CSK ஃபேன்ஸ்னால லைஃப்லயே மறக்க முடியாத 6 சம்பவம் தான் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் அந்த லாஸ்ட் 2 சம்பவம் இருக்கே, இப்போ நினைச்சாலும் வயிறு பத்திட்டு எரியுது. ஃபர்ஸ்ட் 2010ல தல தோனியோட அந்த பஞ்சிங் செலிப்ரேஷன் தான். அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறமும் சரி இது வரைக்கும் அந்த அளவுக்கு அக்ரெசிவ் தோனியை இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்ல. பஞ்சாப் அகைன்ஸ்டா அந்த மேட்சை வின் பண்ணி ஆகணுன்ற சுச்சுவேஷன். அந்த மேட்சை வின் பண்ணா மட்டும்தான் பிளே ஆஃப்ஸே போக முடியும். ஏய் பிடிச்ச மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருப்பாரு MS Dhoni. 29 பால்ல 54 ரன். இர்ஃபான் பதான் ஓவர்ல 6 அடிச்சு கேமை வின் பண்ணிட்டு கன்னத்துல ஒரு பஞ்ச் பண்ணுவாரு பாருங்க. சினிமால கூட அப்படி ஒரு சீனை எடுக்க முடியாது. அவ்வளவு ஒரு அக்ரெசிவ் வெறித்தனமான செலிப்ரேஷன் MS கிட்ட இருந்து. சிஎஸ்கேவோட சாம்ராஜ்யத்தை அங்கதான் தொடங்கி வச்சாரு நம்ம தலை தோனி. செகண்ட் அப்படியே நம்ம சின்ன தலை 2014ல பஞ்சாப் அகேன்ஸ்டா ஒரு வெறியாட்டம் ஆடி இருப்பாரு. வெறும் 25 பால்ல 87 ரன். இதுவரை அப்படி ஒரு நாக்கை எவனாலையும் ஆட முடியல. அப்போல்லாம் ஒரு டீம் 200 அடிச்சாலே பெரிய விஷயம். அப்பவே சேசிங்ல பவர் பிளேல 100 ரன் அடிச்சு ஆப்போனன்ட்ஸ் டீமை கதற விட்டாரு சின்ன தலை. அன்னைக்கு மட்டும் தலைவர் ரன் அவுட் ஆகாம இருந்திருந்தா ஃபாஸ்டஸ்ட் எவர் T20 century அடிச்சிருப்பாரு நம்ம சின்ன தலை. இப்ப கூட அந்த இன்னிங்ஸை மறக்க முடியல, கண்ணிலே இருக்கு. Third 2012 Albie Morkel right hand quick பவுலரோட bowling கரியரையே முடிச்சு விட்டுருப்பாரு 19வது ஓவர்ல. இனி மேட்சை வின் பண்ண வாய்ப்பே இல்லை அப்படின்ற நிலைமையில 19வது ஓவர்ல 28 ரன் அடிச்சு கேமையே தலைகீழ மாத்தி விட்டுருப்பாரு. ஆல்பி மார்க்கல்னாலே நம்மளோட மைண்டுக்கு வர்றது அந்த 19வது ஓவர்ல 28 ரன் தான். இதுவரை என்ன தைரியத்துல 19வது ஓவர் போட்டிருப்பாரு தெரிஞ்சா சொல்லுங்களேன். Fourth most favourite 2023 final. சுத்தமா நம்பிக்கை போயிடுச்சு. ஜடேஜா மேலேயும் அந்த அளவுக்கு நம்பிக்கையும் இல்லை. குஜராத் டைட்டன் செலிப்ரேட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. CSK fans பலரும் அழுதுட்டு இருந்தாங்க, அவ்வளோதான் கேமே முடிஞ்சு போச்சுன்னு. எப்பவுமே ஸ்டேபிளா இருக்கிற MS தோனியே கண்ணை மூடிட்டு கீழே குனிஞ்சிட்டாரு. அந்த அளவுக்கு ஹை ப்ரெஷர். என்ன யாரா நீங்க நம்பலன்னு செருப்பால அடிச்ச மாதிரி ஒரு 6 ஒரு 4 அடிச்சு கேமை வின் பண்ணிருப்பாரு ஜடு. பவுண்டரி அடிச்சு வின் பண்ண கையோட நேரா MS Dhoni கிட்ட ஓடி போய் உனக்காக தான் வின் பண்ணனு சொல்லாம சொன்னாரு. MS Dhoni அந்த மூமெண்ட்ல ஜடேஜாவை தூக்கி சுத்தினதெல்லாம் வேற மாதிரி. சுத்தமா முடிஞ்சே போச்சுன்ற நிலைமையில வந்து ஜடு நம்மளை காப்பாத்தி கொடுத்து 5th title win பண்ண வச்சாரு பாருங்க. அந்த மூமெண்ட் எல்லாம் லைஃப்ல மறக்கவே முடியாது. ஜடு நீரா நல்லா இருப்படா போடா. அஞ்சாவது சம்பவம் ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸை பார்த்தவங்க இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப முக்கியமான மேட்ச், 17வது ஓவர், இன்னும் 40 ரன் அடிச்சே ஆகணும். யாராவது வந்து போல போலன்னு போலந்தா மட்டும்தான் இந்த கேமை வின் பண்ண முடியும்னு ஃபேன்ஸ் எல்லாம் வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப கூலா வந்தாரு தலைவன் கேதர் ஜாதவ். வந்து ஒரு ஃபீல்டர் விடாம எல்லாரையும் கவுண்ட் பண்ணிட்டு சரி கேப்பை பார்த்து போல போலன்னு பொழக்க போறான்னு பார்த்தா ரொம்ப கூலா ஒரு ஸ்ட்ரோக்கை போட்டாரு பாருங்க. அந்த டைம்ல லைஃப்லயே மறக்க மாட்டேன் அந்த ஸ்ட்ரோக்கை. டெஸ்ட் கிரிக்கெட்ல கூட இதுவரை அப்படி ஒரு ஸ்ட்ரோக்கை யாரும் போட்டதே கிடையாது. அப்படி ஒரு ஸ்ட்ரோக் அது. எப்பா நீ பண்ணதெல்லாம் போதும், போயிட்டு வாடா சாமின்னு அடுத்த சீசனே அமுச்சு விட்டாங்க. ஆறாவது சம்பவம், இது கேதர் ஜாதவ் பண்ணதெல்லாம் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது. 2019 மும்பை இந்தியன்ஸ் அகைன்ஸ்டா ஷேன் வாட்சன் எங்கேயே இருந்த கேமை உயிரை கொடுத்து திரும்ப கொண்டு வந்திருப்பாரு. ஹர்பஜன் சிங்க்கு முன்னாடி இவன் ஒரு பேட்ஸ்மேன் ஒரு பால்ல 2 ரன் அடிக்க அனுப்பி விட்டா 2 ரன் அடிச்சு வின் பண்ணலாம் கூட எப்படியாவது ஒரு சிங்கிள்ஸை வச்சு மேட்சை டிரா பண்ணிடுவான்னு பார்த்தா உலகத்துக்கே தெரியும் மலிங்கா காலை பார்த்து தான் போட போறாருன்னு. பப்பரப்பேன்னு காலை காமிச்சு LBW ஆனா பாருங்க, கப்பே போச்சு அந்த மயிராண்டியால. ஷர்துல் தாக்கூர் பண்ண அந்த சம்பவத்தை இப்போ நினைச்சாலும் பத்திட்டு வருது. எவன்டா ஹர்பஜன் சிங்க்கு முன்னாடி இவன் ஒரு பேட்ஸ்மேன் அனுப்புனது? இதுல உங்களுக்கு பிடிச்ச சம்பவம் எதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பார்ட் 2 வேணுனாலும் பார்ட் 2ன்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் தான் பண்றது, பார்த்து பண்ணுங்க ஜி.